நமஸ்காரம். Thiruvempavai நான்காவது பதிகம். ஒண்ணித் திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடிக் கசிந்துள்ளம், உள்ளனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய். விளக்கம்: ஒளியையுடைய முத்து போன்ற பல்லினை உடையாய், இன்னும் உனக்கு பொழுது விடியவில்லையா? அழகிய கிளியின் சொல்லின் இனிமை போன்ற சொல்லினை உடைய தோழியர் எல்லோரும் வந்துவிட்டார்களா? எண்ணிக்கொண்டு உள்ளபடியே சொல்லுவோம். ஆனால் அத்துணை காலமும் நீ கண்ணுறங்கி வீணே காலத்தை கழிக்காதே. தேவர்களுக்கு ஒப்பற்ற அமுதம் போல்வானை அறம், பொருள், இன்பம், வீடு என்கின்ற தமிழ் வேதத்தில் சொல்லப்படுகின்ற மேலான பொருளானவனை கண்ணுக்கு இனிய காட்சி தருவானை புகழ்ந்து பாடி மனம் குழைந்து உள்ளே நெகிழ்ந்து நின்று உருகுவதன் பொருட்டு நாங்கள் எண்ணி சொல்ல மாட்டோம். நீயே எழுந்து வந்து எண்ணி பார்த்து எண்ணிக்கை குறையுமானால் மீண்டும் போய் தூங்குவாயாக என்பது மேற்கண்ட பதிகத்தின் விளக்கமாகும். இந்த பதிகத்தை மீண்டும் ஒரு முறை சேர்ந்து சேவிப்போமா? ஒண்ணித் திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுவோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம், உள்ளனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோர் எம்பாவாய். நன்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.